ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. சின்னப்பூவே மெல்லப்பேசு என்ற ஒரு திரைப்படத்தில் SA.Rajkumar அவர்கள் இசையில் அவரே பாடியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல். இரவு நேரங்களில் நீங்க நிறைய தடவை கேட்டிருப்பீங்க. உங்களுக்காக இதோ.
ஏ புள்ள கருப்பாயி புள்ள வந்து படுதாயி, ஆடி மாசம் கொல்லுதடி அம்மி கல்லும் ஆடுதடி. ஒட்டக்குடி வாசலிலே போத காத்து வீசுதடி, பட்ட மரம் காய்க்குதடி பழும் மரம் சொக்குதடி. ஏ புள்ள கருப்பாயி புள்ள வந்து படுதாயி, ஆடி மாசம் கொல்லுதடி அம்மி கல்லும் ஆடுதடி. சுட்ட வாழ கருவாடு சூடு கொஞ்சம் ஏத்துதடி, முட்டை வச்ச கறி குழம்பு மூளையத்தான் மாத்துதடி. அத்த வத்த முத்து பெண்ணே அங்க இங்க போவாதே, பச்சை மனம் கொண்டவளே பாவி மகவாயேண்டி. ஏ புள்ள கருப்பாயி புள்ள வந்து படுதாயி, ஆடி மாசம் கொல்லுதடி அம்மி கல்லும் வாடுதடி. அள்ளாம குறையாது கிள்ளாம வலிக்காது, வெள்ளத்தில இறங்காம நீந்தவும் தான் முடியாது. மாலை நேரம் வந்தாச்சுன்னா இது போல ஒரு குழப்பம், மறுநாளும் மறுநாளும் இதுதானே என் வழக்கம். ஏ புள்ள கருப்பாயி புள்ள வந்து படுதாயி, ஆடி மாசம் கொல்லுதடி அன்பே ஒன்னு தேடுதடி, அன்பே ஒன்னு தேடுதடி, அன்பே ஒன்னு தேடுதடி.